Hi friends, good morning friends. இன்றைக்கி காலையிலே வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண போகிறோம். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எங்கள் அம்மாவோட சாரீ. இப்போ எங்கள் அம்மா உயிரோடு இல்லை. அவங்க நினைவாக எப்போவாவது கட்டுவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு கட்டியிருந்தேன். பழைய சாரீ தான், ஆனால் கட்டினாலும் அம்மாவோட நினைவுகள் அப்படியே வந்து போகுது. கண்டிப்பாக சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைக்காக மஞ்சள் புடவை கட்டியிருந்தேன். இன்றைக்கி ஆடி க வெள்ளிங்க, அதனால் காலையில் பூஜை பண்ணியிருந்தோம்.
சரியா?
எப்போவுமே ரெகுலராக காலையில் பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி ஆடி வெள்ளிங்கிறதுனால ஒரு சின்ன பிரசாதம் படைச்சி பூஜை பண்ணினேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தூத்துக்குடி ஹாஸ்பிட்டல் போகிறப்ப தெரியாது. ஒரு தடவையாச்சும் போய் பார்த்து பேசி அதுக்குரிய ஆளுங்களை நடக்கிறது தான்.
இது வந்து கூழுங்க, கூழ் காய்ச்சிருந்தேன். அது போக பழம், வெத்தலை, பாக்கு எல்லாம் வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன்.
சரிதானா?
எனவே பூஜை பண்ணதில் எங்கள் வீட்டு பூஜை ரொம்ப எல்லோரும் பார்த்துருப்பீங்க.
ஓபி லிஸ்ட்டில் எலும்பு இதுக்கு தான் பார்ப்போம்.
நான் எப்போவும் மூன்று விளக்கு தீபம் ஏற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அது போக சாம்பிராணிக்கு தேவையான அனைத்தும் இந்த சைடில் சின்ன சின்ன டப்பாவில் வாங்கி வச்சுருக்கேன்.
அங்கேருந்து போய் அதுக்கடுத்து அங்கே ஆளு எங்கே போனீங்க?
வில்வப்பொடி, தசாங்க பவுடர் எல்லாமே வாங்கி வச்சுருப்பேன். ஒரு பாட்டிலில் தீர்த்தமும் வச்சுருப்பேன்.
சரிதானா?
தீர்த்தம் வந்து நாங்கள் ஏதாச்சும் கோயிலுக்கு போகும்போது கடல்லையோ ஆற்றுலையோ எடுத்து வந்து வைப்போம்.
ம், நம்ம அர்ஜென்ட்டாக பார்க்கணுமா?
நல்ல நாட்களுக்கு வய சைடில் இருக்கிறதுல எடுத்து வீட்டில் தெளிச்சு விடுவோம்.
குழுனை கட்டினியா? முடிஞ்சுதா? கலர் மட்டும் பெயிண்ட் பண்ணிட்டேன்.
லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் வாசனை திரவியங்கள், தசாங்க பவுடர், மஞ்சள் தூள் இதெல்லாம் கலக்கி த எப்போவுமே தெளிக்கிறது வழக்கம்.
கலர் மட்டும் பெயிண்ட் பண்ணிட்டேன். நம்ம வேலை செஞ்சு பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். பழைய ஓபி கிரவுண்ட் ஒட்டி கேட்டோம்.
எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு.